நீங்கள் நிலம் வாங்கினா அது உடனே குறைஞ்ச காலத்திலேயே இரட்டிப்பு லாபம் தரணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு தாங்க. நம்ம சின்ன சேலத்துலேருந்து பெரம்பலூர் போகிற ரோட்டில் குராலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சீனிவாசா நகர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ஸ்டேட் ஹைவே, அதாவது சேலம் டு கடலூர் ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ். இந்த ரோடு, இந்த மனை அமைஞ்சிருக்க ரோடு எங்கே போகுது அப்படின்னா நம்ம சின்ன சேலத்துலேருந்து பெரம்பலூர் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹைவே தான் இது. சரிங்களா? சூப்பரான இடம், நல்லா டெவலப் ஆகக்கூடிய இடம். இப்போவே நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதுவும் இல்லாமல் நம்ம வெட்டினரி காலேஜ் இருக்கு இல்லைங்களா, வெட்டினரி யூனிவர்சிட்டி, ஆசியாவிலேயே மிகப்பெரிய வெட்டினரி யூனிவர்சிட்டி, அதுலேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். இந்த ரோட்டில் போனீங்கன்னா நீங்கள் பெரம்பலூர் கனெக்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு மாவட்டத்தையும் இன்னொரு நகராட்சியும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான இடத்துல தான் இந்த லே அவுட் இருக்குது. இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பட்சத்தில் உங்களுடைய முதலீடு ரொம்ப குறுகிய காலத்திலே இரட்டிப்பாகும், இல்லை 3 மடங்காக கூட ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் இந்த மனை வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். போய் இடத்த பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அருமையாக வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம். DTCP and RERA அப்ரூவ்டோடு இருக்குது. தார் ரோடு இருக்குது. அதுவும் இல்லாமல் வடிகால் வசதி இருக்குது. மனை எல்லாமே வடக்கு பார்த்தும் கிழக்கு பார்த்துமே மேக்ஸிமம் பிளாட்ஸ் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து வாஸ்துபடி அமையக்கூடிய சூப்பரான இடம் தான் இது. தண்ணி வசதியும் பிரச்சனை கிடையாது. சரியான இடங்க. இதில் முதலீடு பண்ணுறீங்கன்னா உங்களுடைய தலைமுறைக்கு நீங்கள் சூப்பரான ஒரு சொத்து சேர்த்து கொடுக்குறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? உடனே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்டேட் ஹைவேலேருந்து 100 மீட்டரில் இருக்கக்கூடியது பெரம்பலூர், அதாவது சின்ன சேலத்துலேருந்து பெரம்பலூர் போகக்கூடிய ரோட்லேயே இருக்கக்கூடிய சூப்பரான மனைப்பிரிவு தான் அது. சரிங்களா? உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.